ஓகே, எல்லாருக்கும் வீடியோ தெரியுதுன்னு நினைக்கிறேன். ஸோ வணக்கம், என் பேர் கதிரேசன், நான் கேரியர் கன்சல்டண்ட்டாக இருக்கிறேன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா TNEA என்ன அப்படின்னு பார்க்க போறோம். TNEA என்னன்னா தமிழ்நாடு இன்ஜினியரிங் அட்மிஷன், இதை தான் நம்ம பார்க்க போறோம். அதாவது தமிழ்நாட்டில் வந்து டைப்ஸ் ஆஃப் காலேஜஸ் என்னென்ன இருக்கு, அண்டர் TNEAல எஜுகேஷன் அட்மிஷன்ல என்னென்ன இருக்கு. யூனிவர்சிட்டி காலேஜஸ் இருக்கு. அதாவது யூனிவர்சிட்டி காலேஜஸ்னா அண்ணா யூனிவர்சிட்டி நேரடியாக நடத்துறது. அடுத்தது கவர்மெண்ட் காலேஜஸ். கவர்மெண்ட் காலேஜஸ் பார்த்தீங்கன்னா அரசு உரிமையில் உள்ள காலேஜஸ். அடுத்து கவர்மெண்ட் எய்டட் காலேஜஸ், தனியார் நிர்வாகமும் அரசு உதவி பெறும் காலேஜஸ் எல்லாம் கவர்மெண்ட் எய்டட் காலேஜஸ் இருப்பாங்க. எக்ஸாம்பிள் இப்போ வந்து தனியார் இருப்பாங்க, பட் கவர்மெண்டோட கண்ட்ரோல்ல இருக்கும். ஸோ இது வந்து அப்புறம் கன்சிஸ்டன்ட் காலேஜஸ், அண்ணா யூனிவர்சிட்டிக்கு கீழே இருக்கிற காலேஜஸ். அப்புறம் செல்ஃப் ஃபைனான்ஸ் இருக்கும். இது தனியார் காலேஜ் பட் நல்ல தரமானதா இருக்கும். எக்ஸாம்பிள் VIT இந்த மாதிரி இருக்கிறது காலேஜஸ். அடுத்தது பார்த்தீங்கன்னா என்னென்ன கோர்சஸ்லாம் நம்ம மொத்தம் நம்ம தமிழ்நாட்டில் எத்தனை கவுண்டர் காலேஜஸ் இருக்கு, எத்தனை யூனிவர்சிட்டி இருக்குன்னா 4 யூனிவர்சிட்டி இருக்கு. கவர்மெண்ட் காலேஜஸ் இருக்கு, அப்புறம் எய்டட் காலேஜஸ் இருக்கு, அப்புறம் 16 கன்ஸ்டிடியூட் காலேஜஸ் இருக்கு. ஸோ ஓவர்வியூவா கோர்சஸ் பார்த்தீங்கன்னா கோர் இன்ஜினியரிங் இருக்கு, அப்புறம் எமர்ஜென்சி டெக்னாலஜி, லைஃப் சயின்சஸ் இந்த மாதிரி இருக்கு. ஸோ நம்ம வந்து அடுத்து என்ன பார்க்கலாம்னா கோர் இன்ஜினியரிங் கோர்சஸ் பற்றி பார்க்கலாம். அதாவது கோர் இன்ஜினியரிங்ஸ்னா அதில் என்னென்ன வரும்னா மெக்கானிக்கல், சிவில், எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸ், இது எல்லாமே கோர் இன்ஜினியரிங்ல வரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் சயின்ஸில் பார்த்தீங்கன்னா IT and computer, IT, AI, data science, cyber security, இந்த இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஐடி கம்ப்யூட்டர் சயின்ஸில் வரும். அண்ட் பயோ அண்ட் கெமிக்கல்ஸில் பார்த்தீங்கன்னா பயோடெக், ஃபார்மா, கெமிக்கல் இன்ஜினியரிங் இந்த மாதிரி ஃபீல்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா பயோ கெமிக்கல் இன்ஜினியரிங்ஸில் வரும். அடுத்தது ஸ்பெஷலிஸ்ட் ஸ்ட்ரீம்ஸ், அதாவது robotics, mechatronics, AI and machine learning, இந்த மாதிரி கோர்சஸ்ல எமர்ஜென்சி கோர்ஸ்ல வந்துருக்கும். உங்களுக்கு பிடிச்ச சப்ஜெக்டை கண்டுபிடிச்சி அதை பேஸ்ட் பண்ணி பேஸ்டான காலேஜில் சூஸ் பண்ணுங்க. அப்புறம் இந்த காலேஜஸ்ல என்னென்ன Seat Matrix இருக்குங்கிறத நம்ம பார்க்கலாம். காலேஜ் சீட்ஸ் எப்படி ஒதுக்கப்படும்னா, இது ரொம்ப முக்கியம். ஒரு யூனிவர்சிட்டி காலேஜ்லன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சிஇஜி சென்னையிலன்னா சிஎஸ்சி பார்த்தீங்கன்னா 120 ஸ்டூடெண்ட்ஸு, சிஎஸ்சியில் 120 சீட்ஸு, மெக்கில் 120, சிவியில் 60. அதே மாதிரி எம்ஐடியில் பார்த்தீங்கன்னா 120, அப்புறம் இசியில் 120, மெக்கில் 120, ஏசிடி கோயம்புத்தூரில் பார்த்தீங்கன்னா 60, இதில் 60 அண்ட் இதில் 60, சிவிலில் 60, பிஐடி திருச்சிராப்பள்ளியில் 60, இதில் 60, இது 60, எல்லாத்துலேயுமே 60 கோர்சஸ். அப்புறம் Seat Matrix கவர்மெண்ட் காலேஜஸ்ன்னு பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்து 51 சீட்ஸ் இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் சயின்ஸ்க்கு மட்டும் ஹை டிமாண்ட் கோர்ஸ் வந்து 180 கவர்மெண்ட் எய்டட் காலேஜஸ்ல இருக்கு. 150 electronics second most popular colleges இருக்கு. ஒரு 120 சீட் மெக்கானிக்கல் ட்ரெடிஷ்னல் இன்ஜினியரிங். மொத்தமாக 3 கவர்மெண்ட் எய்டட் காலேஜஸ்ல அப்ராக்சிமேட்லி 650 சீட்ஸ் இருக்கு. ஸோ அப்புறம் கன்சிஸ்டன்ட் காலேஜஸ்ல பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் சயின்ஸ் பார்த்தீங்கன்னா 960 சீட்ஸ் இருக்கு. வேற அதாவது இது 60 காலேஜ்லையும் சேர்த்து 960 சீட்ஸ் இருக்கு. எலக்ட்ரானிக்ஸ்ல பார்த்தீங்கன்னா 50 பேருக்கு 50 காலேஜில் இருக்கு அந்த குரூப்பு, அதில் 800 சீட்ஸ் இருக்கு. சிவில் பார்த்தீங்கன்னா 30 காலேஜில் இருக்கு, 480 சீட் இருக்கு. மெக்கானிக்கல் 680 சீட் இருக்கு. So seat matrix NIRF rankers F colleges, அதாவது டாப் ரொம்ப நல்ல பெரிய காலேஜஸ்லாம் என்ன மாதிரி எடுக்கிறாங்க, 126 சீட்ஸ் பெர் டிபார்ட்மெண்ட் இருக்கு. டயர் 2 காலேஜஸ்ல பார்த்தீங்கன்னா 90 சீட்ஸ் பெர் டிபார்ட்மெண்ட் இருக்கு. அப்புறம் டயர் 3ல வந்து பார்த்தீங்கன்னா 60 சீட்ஸ் பெர் டிபார்ட்மெண்ட் இருக்கு. சீட் பார்த்தீங்கன்னா அதோட கிராஃப் பார்த்தீங்கன்னா அட்மிஷன் ப்ராசஸ்ல என்னன்னு பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்ட்ரேஷன், ஆன்லைன் ரிஜிஸ்ட்ரேஷன் இருக்கு, ஆன்லைன் ப்ரொஃபைல் கிரியேஷன் பண்ணணும், அப்புறம் சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ணணும். ரேண்டம் நம்பர் அது வந்து எதுக்காகன்னா நம்ம வந்து ரேங்கிங் நம்மளோட சீட்ஸை வச்சு நம்ம பார்க்குறோம். அப்புறம் பேங்க் அசைன்மெண்ட், அப்புறம் Counselling, அப்புறம் ஸ்டெப் பை ஸ்டெப் அப்ளிகேஷன் எப்படி பண்ணணுங்கிறத நம்ம பார்க்கலாம். Online registration, create account and TNEA portal பண்ணணும். Fill application, enter personal academic details. அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அப்ளிகேஷன் ஃபுல்லாமே ஆன்லைன்லேயே இருக்குது. நம்ம அதுலேருந்தே இது பண்ணிக்கலாம். டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணுறது எல்லாமே அதுலேயே எடுத்துக்கலாம். அப்புறம் கடைசியாக fees payment, pay application process fees எல்லாமே அதுலேயே நமக்கு டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதில் வந்து நம்ம எடுத்துக்கலாம். அடுத்து 2024ஓட ஷெட்யூல் பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா மே 5 to 24/5. Actually இது பார்த்தீங்கன்னா 2024, 2025க்கும் சேம் மே 5லேருந்து 25 வரைக்கும் நம்ம இது கொடுத்துருந்தாங்க. ரேண்டம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஜூன் 20 to 24. அடுத்து ரேண்டம் நம்பர் அலோகேஷன்ஸ் எப்படி பண்ணுறாங்கன்னு பார்க்கணும். Computer generated number assignment each applicant used tie breaking. அடுத்து பார்த்தீங்கன்னா preparation of rank list. Ranking எப்படி பார்க்குறாங்கன்னா TNEA score எப்படி இருக்காங்க, மேக்ஸு, ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி இந்த மூணுலேயும் எவ்வளோ மார்க்ஸ் எடுக்கிறாங்களோ அதுதான் நம்மளோட கட் ஆஃப் மார்க்ஸ். ஸோ அதை வச்சு மேக்ஸில் வந்து ஹையர் வெயிட்டேஜ் தி பிரேக்கிங், அதில் இருக்கிறதே ஹையஸ்ட் பிரேக்கேஜ் மேக்ஸ், அப்புறம் ஃபிசிக்ஸ் செகண்ட் ப்ரியாரிட்டி சப்ஜெக்ட், அடுத்தது பார்த்தீங்கன்னா தேர்ட் ப்ரியாரிட்டி கெமிஸ்ட்ரி. அப்புறம் கவுன்சிலிங்கில் வந்து கவர்மெண்ட் 7.5% கோட்டா கொடுக்குறாங்க. Special reservation government school students 7.5% of seats each college. Horizontal reservation across college. Eligibility பார்த்தீங்கன்னா ஸ்டடி இன் சிக்ஸ்த் கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சிருக்கணும். அதாவது கவுன்சிலிங்கில் 7.5% கோட்டா இருக்குது. இதுக்கு எலிஜிபிலிட்டி பார்த்தீங்கன்னா study 6 to 50 12 government schools. Tamil Nadu and state syllabus must have pass 12th exam. கவுன்சிலிங்ல எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா for vocational and diploma students, special pathway technical education graduates, special counselling eligibility பார்த்தீங்கன்னா diploma holders vocational higher secondary, அதாவது டிப்ளமோ முடிச்சுட்டு டேரெக்டாக செகண்ட் இயர் வரவங்களுக்கு கிடைக்கிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா லேட்டர் என்ட்ரி செகண்ட் இயரில் டேரெக்டாக வந்து ஜாயின் பண்ணுவாங்க. அடுத்து counselling general academic rank based தான் ஃபர்ஸ்ட் கூப்பிடுவாங்க. ரேங்க் பேஸ்ட்னா நம்ம யார் கட் ஆஃப்ல அதிகமாக இருக்காங்களோ அவங்க 1 2 3ன்னு அப்போ இந்த ரேங்க்ல இருக்கும். ஸோ அவங்க பேஸ் பண்ணி தான் அந்த காலேஜ் நம்ம வந்து செலக்ட் பண்ணுறது. சூஸ் ஃபில்லிங் செலக்ட் காலேஜ் வந்து எல்லாமே நம்ம பண்ணுறது. சீட் அலோகேஷனும் சேம் தான். யாருக்கு ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்டு இருக்கோ அதில் நமக்கு இன்ட்ரெஸ்ட் எந்த காலேஜ் இருக்கோ அதை நம்ம கொடுக்கலாம். Professional element letter grant admission. அப்புறம் ஆப்ஷன் டியூரிங் கவுன்சிலிங். இதில் பார்த்தீங்கன்னா அக்செப்ட் அண்ட் ஜாயின் ஆப்ஷன். அதாவது கவுன்சிலிங்ல வந்து என்னென்ன பண்ணுவாங்கன்னா அந்த கவுன்சிலிங்ல வந்து என்னென்ன ஆப்ஷன் கொடுப்பாங்க, அதில் வந்து நீங்கள் அக்செப்ட் அந்த காலேஜ் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணுறீங்களா இல்லையாங்கிற அந்த அக்செப்ஷன். உங்களுக்கு மார்க் நல்லா இருந்துச்சுன்னா நம்ம கேட்குற காலேஜ் கிடைக்கும், இல்லைன்னா நம்ம கேட்குற காலேஜ் கிடைக்காது. அடுத்து mark counselling centre place college செக்ஷனில் இருப்பாங்க, பிரான்ச் செக்ஷனு, ப்ரிஃபர் ஆர்டர், இதெல்லாம் வந்து உங்களோட இன்ட்ரெஸ்ட் தகுந்த மாதிரி காலேஜஸ் நம்ம செலக்ட் பண்ணுறது. இது எலிஜிபிலிட்டி ஃபார் ரவுண்ட் ஒன்ல என்ன பண்ணுவாங்கன்னா கட் ஆஃப் ஸ்கோர் 190+ வந்து ஹை அச்சீவ்ஸ் இன் ஃபர்ஸ்ட் ரவுண்டு. இந்த ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல வந்து 190+ ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க. அதுல வந்து 10% of percentage approx total applicants 24 hours decision அடுத்து எலிஜிபிலிட்டி ஆஃப் ரவுண்ட் 2 பார்த்தீங்கன்னா மிட்ரேஞ்ச் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் Cut Off 150 வந்து அடுத்த செட் ஆஃப் காலேஜஸ் தான் கிடைக்கும். Remaining seats and fill round 2, அதாவது அதில் ஃபில் ஆகாத ஸ்டூடெண்ட் இது வந்து ரவுண்ட் 2ல இருக்கவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அடுத்து ரவுண்ட் 3 லோ Cut Off 150க்கு பிலோ இருக்கிறவங்களுக்குலாம் ஃபைனல் ஆப்பர்ச்சுனிட்டி. ஏதாவது இந்த உங்க ஊர்ல இருக்கிற பக்கத்து காலேஜ்ல நிறைய சீட்ஸ் ஃபில் ஆகாது, ஸோ அந்த மாதிரி காலேஜஸ் தான் மேக்ஸிமம் கிடைக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஜென்ரல் எலிஜிபிலிட்டி இதுக்கு என்னன்னா நேட்டிவிட்டி தமிழ்நாடு ரெசிடென்ட் ஸ்டேட்டஸாக இருக்கணும், எஜுகேஷனல் 12th முடிச்சிருக்கணும், 12th PCBM சப்ஜெக்ட்ஸாக இருக்கணும், ஏஜ் பார்த்தீங்கன்னா minimum 17 years as of now December 2024 இருக்கணும், and qualifying exam state board CBSE ஓகேங்களா. எலிஜிபிலிட்டி டேபிள் ஆல்ரெடி நான் சொன்னதுதான். ரெக்கமெண்ட் டாக்குமெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா 12th mark sheet original with copies, nativity certificate, proof of Tamil Nadu residence and community certificates, transfer certificates வேணும். அப்புறம் சர்டிஃபிகேட் அப்லோட் மார்க் இன்டர்ஃபேஸ், நீங்கள் என்னென்ன சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கீங்களோ அதெல்லாம் ட்ராக் பண்ணி அந்த அப்ளிகேஷன்லேயே இருக்கிற மாதிரி இருக்கணும். ஸோ அதுதான் இன்னைக்கு இருக்க Reservation கேட்டகரிஸ் பார்த்தீங்கன்னா ஓப்பன் கேட்டகரி பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஓசி அதிக பர்சன்டேஜ் இருக்கு. பேக்வர்ட் கிளாஸ் பார்த்தீங்கன்னா 26.5% Reservation இருக்கு. மோஸ்ட் பேக்வர்ட் கிளாஸ் எம்பிசிக்கு பார்த்தீங்கன்னா 20% ரிசர்வேஷன், ஷெட்யூல் காஸ்ட் வந்து SC 18 reservation, schedule tribes பார்த்தீங்கன்னா 1% reservation, 7.5% government school. யூனிவர்சிட்டியில் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்தவங்களுக்கு இந்த கோட்டாவில் இத்தனை பர்சன்டேஜ் அவங்களுக்கு கிடைக்கும். அதர் ஸ்பெஷல் கேட்டகரிஸ் பார்த்தீங்கன்னா எக்ஸ் சர்வீஸ்மேன் சில்ட்ரன்ஸ் அவங்களோட பசங்களுக்கு, பர்சன்ஸ் வித் டிசபிலிட்டிஸ் 5% ரிசர்வேஷன் இருக்கா. ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் state level and national level பிளேயர்ஸ்க்கு வந்து சில காலேஜஸ் கிடைக்கும். Reservation பை சார்ட். அடுத்து ஃபார் ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் பார்த்தீங்கன்னா overview government college lowest fees structure government காலேஜில் ரொம்ப கம்மியாக இருக்கும், நல்ல சப்சிடி இருக்கும். அதே யூனிவர்சிட்டி காலேஜில் மாடரேட் மீடியமாக இருக்கும், குட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்கும். ஆனால் எய்டட் காலேஜஸில் பெருசு subsidy fees. And self finance college highest இருக்கிறதுலே பயங்கரமாக ஃபீஸ் இருக்கும். ஆனால் வெரிஃபைடு ஃபெசிலிட்டிஸ், எல்லா வித டெக்னாலஜிலேருந்து எல்லாமே அந்த காலேஜில் இருக்கும். இப்போ யூனிவர்சிட்டி காலேஜஸ் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா 8,000 to 25,000 வரைக்கும் கிடைக்கும். சாரி, 8,000 ரூபாய் ஆனுவல் ஃபீஸ் இருக்கும் அது கவர்மெண்ட் காலேஜஸில், யூனிவர்சிட்டி காலேஜில். அப்புறம் 2,500 miscellaneous fees library lab student இருக்கும். அப்புறம் 3,000 one time admission fees first year மட்டும் இருக்கும். அப்புறம் college fees government college aided காலேஜஸில் பார்த்தீங்கன்னா ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் 15,000 இருந்து 25,000 வரைக்கும் இருக்கும். அப்புறம் ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் பார்த்தீங்கன்னா இருக்கும். டியூஷன் ஃபீஸ் 10,000, டெவலப்மெண்ட் 15,000, லேப் 3,000, மற்ற அடிஷ்னலாக 7,000. ஸோ மாடரேட்டாக எல்லாமே இருக்கும். அப்புறம் செல்ஃப் ஃபினான்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா 75,000 to 90,000 ரூபா இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா 65,000. டயர் 2 காலேஜஸ்னா 65, 75, டயர் 3லாம் பார்த்தீங்கன்னா 55 to 60,000. Variable components additional fees specific இருக்கும். அதர் எக்ஸ்பென்சஸ் ஹாஸ்டல் ஃபீஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரூமுக்கு பார்த்தீங்கன்னா 25 to 50,000 ரூபா இருக்கும். 50,000 academic materials, books, transport இருக்கும். இப்போது டோட்டலாக diverse college options 51 institution across 5 கேட்டகரிஸில் இருக்குது. Wide course selection, traditional, emerging discipline இருக்கும். கேரியர் கைடன்ஸில் இப்போ நம்ம என்ன சொல்றோம்னா ஃபாலோ your interest. நீங்கள் வந்து என்ன இன்ட்ரெஸ்ட்டாக உங்களோட இதில் இருக்கீங்களோ அந்த ப்ராடக்ட்டை, அதாவது அந்த குரூப்பை நீங்கள் எடுங்க. ஸோ மற்றவங்க சொல்கிறாங்கன்ட்டு நம்ம வந்து எதுலேயும் தலையை இது பண்ண வேணாம். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா balance affordability, consider ROI and fees in investment, research college reputation, check placement records, ஃபெசிலிட்டிஸ்லாம் நீங்கள் செக் பண்ணிட்டு ஒரு காலேஜுக்குள்ளே போங்க. கன்சிடர் இன்ட்ரெஸ்ட் ரெஃபரன்ஸ் பார்த்தீங்கன்னா TNEA official website, Anna University இருக்கும். Interview dates. Thank you. So ஒரு காலேஜ் சூஸ் பண்ணும்போது நல்ல காலேஜை பார்த்து சூஸ் பண்ணுங்க. கான்டாக்ட் இருங்க. Thank you எல்லாருக்கும்.